எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை சில்க்ஸில் ஆடி தள்ளுபடியில் நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பார்க்கலாம் வாங்க. இந்த சென்னை சில்க்ஸில் வந்து ட்ரெஸ்லாம் ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாவே இருந்தது. இங்கே வாங்குகிற புடவையெல்லாம் சாயெல்லாம் போகாமல் ரொம்ப நல்லா இருந்தது. சென்னை சில்க்ஸில் டெய்லி யூஸ் வாங்குகிற சாரீ தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தது. டெய்லி யூஸ் போடுறதுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது போல் நான் போன வருஷம் எப்போவுமே வாங்குவேன். அந்த துணி வந்து எப்போவும் ரொம்ப கசங்கி சுருங்கி போகாது, கலரும் அப்படியே இருக்கும், சாயமும் போகாது. அதனால் டெய்லி யூஸ்க்கு மட்டும் நான் சென்னை சில்க்ஸ்லாம் சாரீலாம் எடுப்பேன். வாங்க என்னென்ன வாங்கியிருக்கேங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி சாரீ வந்து 3 சாரீ வந்து 600 ரூபா சொன்னாங்க. ஆனால் நான் போக்குள்ள எனக்கு 2 சாரீ தான் கிடச்சிது. அதான் கடைசி சொன்னாங்க. ஏன்னா ஜூலை 1லேருந்து ஆடி ஆஃபர் ஆரம்பித்த வாசி எனக்கு 2 சாரீ தான் கிடச்சிது. அதனால் அந்த 2 சாரியும் நான் வாங்கிட்டேன். இது வந்து டெய்லி யூஸ்க்கு தான். 2 கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு 2 சாரிக்கும். இது வந்து பாப்கார்ன் சாரீ அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து 200 ரூபா தான். பார்க்க ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. டெய்லி யூஸ்க்காக வாங்கிக்கிட்டேன். இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இந்த சாரீ நான் வாங்கினேன். ரேட் வந்து 995. இது டிஸ்கவுண்ட் போக 400 ரூபா தான் சொன்னாங்க. இந்த சாரியும் அப்படி தான் நல்லா வள வளன்னு சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. ரேட்டும் கம்மியாக இருந்தது. இந்த சாரீ ரேட் பாருங்கள், 25 டிஸ்கவுண்ட் இருந்துச்சு. கலர் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால நான் இதுவும் வாங்கினேன். இந்த கலர் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த கலர் ஒன்று, 2 வாங்கினேன். இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் ரேட்டு கம்மி தான். மொத்தமாக ஒரு 8 சாரீ நான் வாங்கினேன். ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தது. டெய்லி யூஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 8 சாரீ வாங்கினேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.